நாங்கள் முழுங்கல் குருத்து, இந்த பிதிர்கள்னு சொல்கிறாங்க காடாவில் பேர். நம்ம தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா முழுங்கல் குருத்து. இந்த கிட்னி உள்ள கல்லுக்கெலாம் ரொம்ப நல்லது. இது நான் ஏற்கனவே வந்து 2-3 வீடியோவும் போட்டிருக்கேன். சாம்பார் செஞ்சு வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். இது வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இதை சாப்பிடும்போது வருஷத்துக்கு 2 டைம் 3 டைம் சாப்பிட கூட போதும்னு சொல்கிறாங்க. நான் அவங்க வந்து அடிக்கடி கிடைக்கும் போது சாப்பிடுவேன். இது எல்லா டைமும் கிடைக்காது, மழை டைமில் மட்டும்தான் கிடைக்குது. எப்போ மழை வருதோ அந்த டைமில் கிடைக்கும், மற்றபடி எல்லா டைமும் கிடைக்காது. இதை வாங்கி நீங்கள் க்ளீனாக அதை கட் பண்ணிட்டு 4-5 முறை கழுவிட்டு ட்ரை பண்ணி கூட வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி காய வச்சு வச்சிட்டிங்கன்னா நம்ம எப்போ வேணுமோ அப்போ அதை பயன்படுத்திக்கலாம். இது பல விதமான ரெசிபி செய்யலாம். 3 ஐட்டம் போடுற வீடியோவில் பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? இதில் வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. தோலெல்லாம் க்ளீனாக உரிச்சிடணும். உரிச்சிட்டா இதே போல் வரும். அப்படியே க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு பொடியாக கட் பண்ணிடணும். தண்ணியில் ஒரு நைட்டெல்லாம் கூட நல்லா தண்ணியில் ஊற வச்சு கூட மறுநாள் க்ளீன் 4-5 முறை நல்லா கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த எல்லா கீரையும் போடலாம். எல்லாம் பருப்பு வேக வச்சு ஒரு சாம்பார் மாதிரி செய்யலாம். அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம 2-3 முறை போட்டிருக்கோம். இந்த மெயினாக அந்த கிட்னி உள்ள கல்லுக்கு ரொம்ப நல்லது. இந்த கிட்னி உள்ள கல்லை க்ளீனாக கரைச்சி கொஞ்சமாக கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும். நமக்கு உடம்புக்கு தேவையான சத்து அத்தனை அனைத்தும் இந்த முழுங்கல் குருத்தில் இருக்குது. இது வந்து பெனிமில் ಎಷ್ಟು ಮಾಡ್ತೀರಮ್ಮ ಇದು?
ಇದು 50 ರೂಪಾಯಿ ಅಣ್ಣ.
ಒಂದು கூட 50 ரூபாய்ண்ணா.
ಮೂರು.
அதாவது 3 வந்து 50 ரூபா விற்கிறாங்க. இது 3 பீஸ் இருக்குது. இந்த 3 பீஸ் வந்து 50 ரூபா ரேட் விற்கிறாங்க. இது பென்னி மில்லாண்டா கிடைக்குது. பென்னி மில் இருக்குது. பார்க்கு பக்கத்தில் வந்து விற்கிறாங்க. தேவைப்பட்டா வாங்கிக்கலாம். அது வந்து எல்லா டைமும் கிடைக்குது. கிடைக்க கஷ்டம். இது கிடைக்கும் போது வாங்கி பயன்படுத்திக்கணும். சரிங்களா? இதாங்க வாங்கிட்டு பல மாதிரி செய்யலாம். ட்ரை பண்ணி கூட நம்ம வச்சிட்டோம்னா நம்ம எப்போ தேவையோ அப்போ செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? அப்படியே கூட க்ளீனாக கட் பண்ணிட்டு அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி நல்லா கழுவிட்டு அப்படியே இஞ்சி, பூண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டு அப்படியே நல்லா வேக வச்சு அப்படியே கூட அந்த பீஸ் எடுத்து சாப்பிட்லாம். பல விதமான நன்மைகள் நிறைஞ்சிருக்கு இதில். ஓகேங்களா? அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பெல் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திங்க. அனைவருக்கும் வணக்கம். தமிழ் குருத்து பார்த்தீங்கன்னா பிதிர்கள்னு சொல்கிறாங்க கடவுளை பேர். தமிழில் வந்து மூணு குருத்து. ஓகேங்களா? நல்லா பார்த்துங்க. இதான் மூணு குருத்து. இதில் பல விதமான ரெசிபி செய்யலாம். ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. Okay was.